Do you keep putting things off even when you know there is?
அப்பா ஆட்டாதயா, ஆட்டா.
வந்திருக்கும் அணியினர் தங்களுடைய அணியின் பேரை கமிட்டியில் பதிவு செய்யுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
ஸ்கோர் போடுறியா இல்லையாடா? ஸ்கோர் வரலையே. வருது.
லைன் நம்பர்ஸ் டைமர் எல்லாத்தையும் நல்லா செக் பண்ணிக்கிறேங்க. வந்திருக்கும் அணியினர் தங்களுடைய அணியின் பேரை கமிட்டியில் பதிவு செய்யுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். One point for out. One point goes to Uthukottai. வந்திருக்கும் அணியினர் தங்களுடைய அணியின் பேரை கமிட்டியில் பதிவு செய்யுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஆட்டமானது உப்புக்கோட்டை அணியினரும் அதனை எதிர்த்து ஆடிக்கொண்டிருக்கும் ஆட்டமானது ஓடைக்கால் அணி. அடுத்த ஆட்டமானது சேமனூர் அணியினருக்கும் அதனை எதிர்த்து ஆடும் அணியானது பாசிப்பட்டினம் பாசி அம்மன். இரு அணியினரும் தங்களுடைய அணியின் உறுப்பினர்களை நடைபெறும் நேரத்திற்கு கொண்டு செல்லுமாறு உங்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
Third raid. Odaikal அணியினருக்கு தேர்ட் ரைட்.
ஒண்ணு. ஆ பாட்டு ஆ லைட்டா ஓடிக்கிட்டு.
தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஆட்டமானது ஓடைக்கால் அணியினரும் அதை ஆடும் அணி உப்புக்கோட்டை.
ஆ
சூப்பர் டாக்கலுக்கான வாய்ப்பு, சூப்பர் டாக்கலுக்கான வாய்ப்பு. ரைடர்ஸ் தனது ஆட்டத்தை சிறந்த முறையில் வெளிப்படுத்தி வந்துள்ளார்.
பாட்டு ஓடுது.
சூப்பர் டாக்கலுக்கான வாய்ப்பு. வந்திருக்கும் அணியினர் தங்களுடைய அணியின் பெயரை கமிட்டியில் பதிவு செய்யுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். கொஞ்சம் கமிட்டி இடையே இல்லாம இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும். மறைக்குது கேம்ஸ் ஒரு பக்கம் தாண்டுக்குடி அணியின் கேப்டன் எங்கிருந்தாலும் உடனடியாக கமிட்டிக்கு வருமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். தாண்டுக்குடி அணியை நீங்க பேர் கொடுத்துட்டீங்க, இன்னும் என்ட்ரன்ஸ் கட்டல.
அண்ணா ரெண்டு பாயிண்டா?
தாண்டுக்குடி அணியை நேம் கொடுத்துட்டீங்க, என்ட்ரன்ஸ் கட்டல, வந்து கட்டிட்டு போயிருங்க. சூப்பர் டாக்கலுக்கான வாய்ப்பு. One catcher out.
அடுத்த ஆட்டமானது சேம சேமன்வயல் அணியினருக்கும் அதனை எதிர்த்து ஆடும் ஆட்டமானது பாசிப்பட்டினம் அணி. இரண்டு அணியினரும் தங்களுடைய அணியினரும் எடை போடும் இடத்திற்கு செல்லுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். சேமன்வயல் அணியினரும் அதனை எதிர்த்து ஆடும் பாசிப்பட்டினம் அணியினரும் எடை போடும் super one plus two all out one plus two three point one catcher out. தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஆட்டம் சைட் சேஞ்ச். தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஆட்டமானது உப்புக்கோட்டை அணியினரும் அதனை எதிர்த்து ஆடும் அணியானது ஓடைக்கால் அணியினரும். உப்புக்கோட்டை அணி பன்னிரண்டு புள்ளிகளையும் ஓடைக்கால் அணி மூன்று புள்ளிகளையும் பெற்றுள்ளது. அடுத்த ஆட்டமானது சேமன் வயல் வெர்சஸ் பாசிப்பட்டினம். சேமன் வயல் வெர்சஸ் பாசிப்பட்டினம் இரண்டு அணியினரும் எடை போடும் இடத்திற்கு செல்லுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆட்டம் நிறைவடைந்து அடுத்த நிமிடமே அடுத்த ஆட்டம் துவங்கும். பாண்டுகுடி அணி நீங்க வந்துட்டீங்க, நேம் கொடுத்துருக்கீங்க, என்ட்ரன்ஸை போட்டுருங்க.
சிறப்பு அன்பளிப்பாளர் திரு லியாண்டர் பயஸ், சேமன் வயல் அன்னை வாட்டர் வாஸ் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
அடுத்த ஆட்டமானது Pasipattinam versus Semanvayal. Pasipattinam versus Semanvayal. இரண்டு அணியினரும் தங்களுடைய வீரர்களை எடை போடும் இடத்திற்கு செல்லுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். எடை போட்டாச்சா? சேமன் வயல் போட்டீங்களா? பாசிப்பட்டினம் போட்டீங்களா? பாசிப்பட்டினம் அணியினரை எடை போடும் இடத்திற்கு வருமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அருமையான டாக்கிள், சிறந்த டாக்கிள், ரைட் அவுட். சிறந்த முறையில் டாக்கிள் செய்த அபிஷேலா டைம் அவுட். சிறந்த முறையில் டாக்கிள் செய்த உப்புக்கோட்டை அணியினருக்கு வாழ்த்துக்கள். பாசிப்பட்டினம் அணி சேமன் வெயிட் போட்டாங்க. பாசிப்பட்டினம் வந்து வெயிட் போட்டு உடனே இறங்கிருங்க. இந்த ஆட்டம் முடிவடைந்த அடுத்த வினாடியே அடுத்த அணியை உள்ள இறக்கிறீங்க. வெயிட் எடுத்துட்டு போட்டோ எடுத்து குரூப்ல போடுங்க. பாசிப்பட்டினம் அணி வெயிட் போட்டு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் யாராவது ஐஸ் இருந்தா கொடுத்து விடுவாங்க. ஐஸ் ஐஸ் இருந்தா கொஞ்சம் கொடுத்து விடுவாங்க. Catcher out. All out. One plus two three point. இறுதி ஐந்து நிமிடம், லாஸ்ட் ஃபைவ் மினிட். பாண்டிக்குடி அணி நீங்க வந்துட்டீங்க, என்ட்ரன்ஸை போட்டுருங்க. அடுத்த ஆட்டமானது சேமன் வயல் வெர்சஸ் பாசிப்பட்டினம்.
Last four minute, last four minute. தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஆட்டமானது ஓடைக்கால் வர்சஸ் உப்புக்கோட்டை. அடுத்த ஆட்டமானது சேமன்வயல் வர்சஸ் பாசிப்பட்டினம். அடுத்த ஆட்டமானது சேமன்வயல் வர்சஸ் பாசிப்பட்டினம். அருமையான டேக்கல், ஆங்கிள் ஹோல்டு, அருமையான ஆங்கிள் ஹோல்டு. லாஸ்ட் மூன்று நிமிடம்.
டேய் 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 ஆட்டோ.
இளைஞர் மன்ற உறுப்பினர்கள் இந்த போக்கஸ் ரைட் கட்டுற கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. இளைஞர் மன்ற உறுப்பினர்கள் கொஞ்சம் போக்கஸ் ரைட் கட்டுறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. வந்திருக்கும் அணியினர் என்ட்ரன்ஸை க்ளோஸ் பண்ண போறோம். நிறைய டீம் வந்துட்டீங்க, வந்து என்ட்ரன்ஸ் போட மாட்டீங்க. உங்களுக்கே தெரியும் நடத்துறது எவ்வளவு கஷ்டம்னு. Last two minute, last two minute. அடுத்த ஆட்டமானது சேமன்வயல் வர்சஸ் பாசிப்பட்டினம். புள்ளியானது உப்புக்கோட்டை இருபத்தி ஆறு புள்ளிகளையும் ஓடைக்கால் ஆறு புள்ளிகளையும் பெற்றுள்ளது. இரு அணியினருக்கும் வாழ்த்துக்கள். லாஸ்ட் ஒன் நிமிடம்.
இதற்கு அடுத்த ஆட்டமானது பாசிப்பட்டினம் வெர்சஸ் சேமன் வயல். இரு அணியினருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். தற்பொழுது நடந்து முடிந்த ஆட்டத்தில் உப்புக்கோட்டை அணியானது இருபத்தி எட்டு புள்ளிகளையும் ஓடைக்கால் அணியானது ஏழு புள்ளிகளையும் பெற்றுள்ளது. வெற்றி பெற்ற உப்புக்கோட்டை அணிக்கு வாழ்த்துக்களையும் அதனை எதிர்த்து ஆடிய ஓடைக்கால் அணியினருக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உப்புக்கோட்டை அணியின் கேப்டன் கமிட்டி ஓடைக்கால் அணியில ஜீரோ எட்டு ஜெர்சி நம்பர் ஜீரோ எட்டு ஓடைக்கால் அணியில் ஜெர்சி நம்பர் ஜீரோ எட்டு அவருக்கு மெடல் அணிவித்து சிறப்பிக்குமாறு ரெனி அவர்களை கேட்டுக்கொள்கின்றோம்.